அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு நன்றி. இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 12 லக்னங்களுக்கும் மூணாம் அதிபதி எங்கிருந்தால் என்ன பலன், இதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மூணாம் இடத்தை வந்து நம்ம அவ்வளோ லேசாக சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. நம்ம எல்லாம் பொதுவாக என்ன சொல்கிறோம், இளைய சகோதரம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், கீர்த்தி, புகழ், முன்னேற்றம், இதெல்லாமே நம்ம சொல்கிறோம். நகை செய்கிறது, பாட்டு கேட்குறது, நமக்கு ஏதாவது ஒரு கலைகள் மூலியம் நமக்கு வருமானம் வருமா, யூடியூப்பில் வருமானம் வருமா, சமூக வலைதளத்தில் நம்ம பேசப்படக்கூடிய பொருள் ஆகுமா, இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது இந்த மூணாம் பாவத்தில். நல்லா புரிஞ்சுங்க, இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக தான் இது வந்து போகும். அப்போது இந்த மூணாம் அதிபதி நமக்கு என்ன பலன் தருவார்? நல்ல பலன்களை தருவாரா, அல்லது நியூட்ரலான பலன்களை தருவாரா, அல்லது ஒரு மாதிரியான பலன்களை தருவாரா அப்படிங்கிறது மூன்றாம் அதிபதியை வச்சு தான் நம்ம ஒரு விஷயம் சொல்ல முடியும். மூணாம் அதிபதி, மூன்றாம் இடத்தில் இருக்கும் கிரகம், மூணை பார்க்கும் கிரகம், மூணாம் அதிபதி நின்ற நட்சத்திரம், இது எல்லாமே நம்ம எடுத்து தான் இதை சொல்ல முடியும். சுருக்கமாக சொல்லப்போனால் 1, 5, 9ஆம் பாவத்தில் கிரகம் இருக்கிறவங்களுக்கு இயற்கையிலேயே யோக பாவங்கள் இருக்கும். 1, 4, 7, 10 இருக்கிறவங்களுக்கு இயற்கையிலேயே நான் யோக பாவங்கிறது அவங்கள சொத்து பூர்வீகம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். 1, 4, 7, 10ஆம் பாவத்தோட கிரகங்கள் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து முயற்சி செஞ்சால் அதுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனால் இந்த 3, 6, 10, 11 இருக்குது பார்த்தீங்கன்னா உபதேஸ்தானம், இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அளவில் டக்குன்னு உங்களா ஒரு ஆளை தூக்கி கொண்டு போய் மேலே விட்டோம். சரிங்களா? அந்த 3, 6, 11. இதில் இன்னொரு கணக்கும் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம அந்த பாவத்தை பற்றி எடுக்கலை, இந்த மூணாம் பாவத்தை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். சரிங்களா? அப்போ மூணாம் பாவத்தில் என்னென்ன தன்மைகள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, ஃபஸ்ட்டு இந்த மூன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள், மூணாம் இடத்துல எந்த கிரகம், 12 லக்னத்துக்கும் மூணாம் அதிபதி யார், அவர் எப்படி இருப்பாங்கன்னு மட்டும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயம் வேண்டாம். சரி, முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இவர் முன்னேறி வருவாரா, முயற்சி செய்வாரா, முற்போக்கான கருத்துக்களும் முற்போக்கான கொள்கை உடையவர்களும் இந்த மூணாம் இடத்தோட தொடர்பு கொண்டவங்க. ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுங்க. உங்களுடைய லக்னம் ஃபஸ்ட்டு மேச லக்னமே எடுத்துக்கலாம். இந்த மேச லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து புதன். நல்லா பார்த்துங்க, இந்த லக்னாதிபதிக்கு புதன் கொஞ்சம் ஆகாத ஆள்.
அந்த அமைப்புல அவர் மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பெறுவது மிக நல்லது. ஆறாம் இடத்துல ஆட்சி பெறுவதை விட மூன்றாம் இடத்துல அவர் ஆட்சி பெறும்போது உண்மையாலுமே இந்த மேச லக்கணத்துக்கு தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி, முன்னேற்றம், போட்டித் தேர்வில் அந்த முதன்மை தேர்வு எழுதி பாஸ் பண்றது, நகை நட்டு செய்யறது, பாடல், இசை, கச்சேரி, இதனோட ஒரு தொடர்புல இருக்கிறது எல்லாமே இந்த மேச லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துல புதன் இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல யோக பலன்களை தரும். அது மூலியம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த புதன் மூணாம் இடத்தை மட்டும் இயக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் ஆறாம் இடத்தையும் சேர்த்து தான் இயக்குவார். நம்ம இப்போ அந்த சப்ஜெக்டில் போகல, மூணாம் இடத்தை பற்றி மட்டும் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? விருச்சிக மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புதன் அந்த மூன்றாம் பாவத்தில் இருப்பது நல்லது, ரெண்டாம் பாவத்தில் இருப்பது நல்லது. சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்தில் இருப்பது நல்லது, ஆறாம் பாவத்தில் அவர் இருக்க வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் கூட அவர் இருக்கிறது நல்லது. அந்த அமைப்பு இப்படியே நம்ம சொல்லிட்டு போனோம்னா ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு லென்த்தி வீடியோ வரும். அப்படியே சொல்லிடுவோமா? ஓகே, சொல்லிடலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல லக்னாதிபதியுடைய இன்னொரு ஸ்தானத்தில் இருப்பது பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஓகேங்களா? சரி, ஒன்பதாம் இடத்துல இதுவும் ஓரளவுக்கு நல்ல ஒரு பலன்களை நமக்கு வந்து தரும். ஏன்னா லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல போய் மூணாம் அதிபதி உட்காந்து ஒன்பதாம் இடத்துல மூணாம் இடத்தை பார்ப்பார். மூணாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல உட்காந்து மூணாம் இடத்தை பார்ப்பார். அப்படிங்கிற போது இது நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் மூணாம் அதிபதி போய் மகரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நல்ல பலன் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கேயும் ஒரு நல்ல பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மகரத்தில் இருக்கும்போது சரி நல்ல பலன் கண்டிப்பாக இருக்கும். கும்பத்தில் இருக்கும்போது இங்கே கொஞ்சம் பாதகம் இருக்கும். முதல்ல உங்களை ஒரு விஷயத்தில் ஈடுபடுத்தி அதிலிருந்து உங்களுக்கு ஒரு தொகையை கொடுத்து அதன் பிறகு பெரிய தொகையில கொண்டு போய் உங்களை சிக்க வைக்கக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல தான் இருக்குது. ஏன்னா மூன்றாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஒரு ஸ்தானம்னா பொதுவாக அது அந்த ஸ்தானத்தை மட்டுமே வைத்து கொண்டு இயங்காது. அதுக்கு திரிகோண பாவங்கள், அதற்கு முன்பின் இருக்கக்கூடிய அமைப்புகள், விரையா அந்த மூன்றாம் இடம் எந்த வீட்டுக்கு கேந்திர திரிகோணமாக வருது, இதை சார்ந்த ஒரு விஷயத்துல அது கண்டிப்பாக யோகத்தை கொடுக்கும். இப்போ நாலாம் இடத்துக்கு அது 12ஆம் இடம் அப்படின்னா தாய் வழி, வீடு, மனை, வாகனம், சொத்து சார்ந்த விஷயத்துல கண்டிப்பாக நமக்கு செலவினங்கள் நிச்சயமாக கொடுக்கும் அப்படின்னு எடுக்கலாம். சரி, கடைசியாக 12ஆம் இடம். 12ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மீனம். மீன வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் அதிபதி லக்னத்துக்கு 12ல மறையும் போது நல்ல யோக பலன் தருவார். ஆனால் அவர் அங்கே நீச்சம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது நீச்சத்தன்மையாக இருந்தாலுமே கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்ல அமைப்பு எங்களுக்கு வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு மூணாம், பொதுவாக அந்த மூணாம் அதிபதி பெரும்பாலான லக்னத்துக்கு கொஞ்சம் ஏட்டிக்கு போட்டியாக தான் வரும். மேசத்துக்கு செவ்வாய்க்கும் புதனுக்கு ஆகாது, ரிஷபத்துக்கு சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கு ஆகாது. நல்லா பார்த்துங்க. இந்த மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுக்கு மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு. ஏன்னா இவர் எந்த வீட்லையுமே ஒரு பகை அடைவார், பகை அடைய மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. எந்த வீட்லையுமே சந்திரன் வந்து பகையடைய மாட்டார். நட்பு, அதிநட்பு, சமம் அப்படிங்கிற ஒரு 3 கேட்டகரியில் மட்டும் போயிடுவார், பகையவர் கிடையாது. சரி, ஃபர்ஸ்ட்டு அவர் வந்து 3ஆம் அதிபதியாகி 3ஆம் இடத்துல இருக்கலாம். சரிங்களா? இது நல்ல ஒரு பலன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் லக்னத்தில் வந்து உச்சம் பெறுவது மிகவும் நல்ல பலன். 3ஆம் இடம் என்னன்னு நம்ம சொல்லிட்டோம். அந்த ஸ்தானாதிபதி எங்கே இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறது பார்க்கலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் இருப்பது நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த இளைய சகோதரத்தோட ஒற்றுமையாக இருப்பாங்க. வீட்டில் நகை செய்யறதுக்குன்னு நகை செஞ்சு வச்சுருப்பாங்க. முற்போக்கான கொள்கைகள்லாம் அவங்க வந்து ஏற்றுக்குவாங்க. இந்த முற்போக்கான கொள்கை என்னன்னு சொன்னோம்னா அதுக்கு கீழே நிறைய கமாண்டு போடுவீங்க அப்படின்னு நினச்சி தான் முற்போக்கான கொள்கை சொல்லலை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாடல், இசை இது மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். எங்களை இளைய சகோதரத்து மேலே பிடிச்சிருக்கோ பிடிக்கிறது இல்லையோ ஒரு உறவு வந்து தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதை சார்ந்த ஒரு விஷயம்லாம் கண்டிப்பாக லக்னாதிபதியின் வலுவிற்கு ஏற்ப உண்டு அப்படின்னு இருக்கலாம். அவரே மிதுனத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பலனை தருவார். ஓகேங்களா? 3ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கும்போது, ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக இந்த யூடியூப் சாதனம், சமூக வலைதளம், இந்த அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் சார்ந்த ஒரு விஷயத்துல முன்னேற்றத்தை கொடுத்து இதன் மூலியம் நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய பங்கை தருவார். சரி, 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருந்தால் பரவாயில்ல, நல்ல முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி தருவார். சரிங்களா? நிறைய புகழ் அடையிற மாதிரி தன்மையை தருவார். ஏன்னா அவர் அந்த வீட்டில இருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பாரு. பெயர், புகழ், பாக்கியம் சார்ந்த அத்தனை விஷயம் நல்லா இருக்கும். ஏன்னா 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கும்போது கொஞ்சம் சிக்கன பேர் வழியா இருப்பாங்க. இதை வேற மாதிரி சொல்லலாம், நான் டீசெண்டாக சிக்கனம்னு சொல்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, அதாவது வீடு, மனை, நிலபுலத்தால நமக்கு வந்து முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 3ஆம் அதிபதிக்கு வந்து கன்னியில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தாவே நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செஞ்சாதான் உங்களுக்கு முன்னேற்றம், உங்களுக்கு சாதாரணமாலாம் உங்களுக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 3ஆம் அதிபதி போய் 7ஆம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா மனைவி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல ஒரு ஏற்றமான ஒரு வாழ்க்கை இருக்கும், நல்ல ஒரு சமுதாய அந்தஸ்து கிடைக்கும் அப்படின்னு எடுக்கலாம். 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகும்போது இதுவும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். ஏன்னா 3க்கு அவர் 6ல் மறைஞ்சிருந்தாலுமே கூட அது குருவோடைய வீடு அப்படிங்கிற அமைப்பில் இந்த வீட்டில் இருக்கும்போது மேக்சிமம் நல்ல பலன்களை கொடுக்க முயற்சி செய்யும். அதுக்கப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் இந்த வீட்டில் வந்து 3ஆம் அதிபதி போய் 9ஆம் இடத்துல உட்காரக்கூடாது. இங்கே ஒரு விதமான ஒரு பாதகத்தை நமக்கு கொடுத்துரும். சரிங்களா? அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி இங்கே போய் உட்காரக்கூடாது, நம்மளை போட்டு படுத்தி எடுத்து விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல, அதாவது கும்பத்தில் போய் 3ஆம் அதிபதி உட்காந்துருக்கிறது பரவாயில்ல. ஆனால் அவர் 3க்கு 8ல் போய் உட்கார்றாரு. அந்த அமைப்பில் அது வந்து கொஞ்சம் சரியில்லை. ஒரு 50% நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். 3ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல மீனத்தில் பரவாயில்ல, நல்ல பலன், லாபம் மிகப்பெரிய அமைப்பில் இருக்குது. இந்த சமூக வலைத்தளத்தில் இந்த யூடியூப்லலாம் மாச கணக்கில் மிகப்பெரிய வருமானம் எடுக்கிறவங்களாம் இந்த அமைப்பில் இருக்கிறவங்க தான் அப்படின்னு. 3ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல போய் உட்காருது ரிஷப லக்னத்துக்கு, இதுவும் ஓரளவுக்கு நல்ல பலன் தான். ஏன்னா ஒரு 3ஆம் இடங்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமும் கூட அதில் கலந்துருக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் தான் அதில் கலந்துருக்கு. அவர் வந்து இன்னொரு இப்போது வேற ஒன்றுமே வேண்டாங்க, 3க்கு பெரிய கேந்திரமே 12 தாங்க. அந்த அமைப்பில் 3ஆம் அதிபதி 12ல இருக்கிறது நல்லதுங்க, அப்படி வச்சுக்கோங்க. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னத்து 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன். மிதுன லக்னாதிபதி புதனுக்கும் லக்னத்தின் அதிபதி புதனுக்கும் 3ஆம் அதிபதி சூரியனுக்கும், புதனுக்கு சூரியன் நண்பர் அப்படிங்கிற அமைப்புல இங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வீடுகளில் அவர் அமரும் போது ஒரு மேக்சிமம் நல்ல பலன் கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வார். சரி, 3ஆம் அதிபதி லக்னத்திலேயே வந்து அமரும் போது மிதுனத்துக்கு என்ன மாதிரி பலன் தருவார் அப்படின்னா இங்க ஓரளவுக்கு நல்ல பலன்களை தருவார். ஏன்னா அந்த வீட்டில் ஒரு சமம் தான் அப்படிங்கிற போது ஓரளவுக்கு இந்த வீட்டில் அவர் வந்து நல்ல பலன்களை தருவார். சமூக வலைதளத்துல இந்த அரசியல்வாதி போய் பேட்டி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அரசியல்வாதி அரசியல் சார்ந்த விஷயம், இந்த இவங்களுக்கு வந்து சார் எனக்கு இந்த கட்சி தலைவர் எங்க மினிஸ்டர் இவன் தான் சார் எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றவங்களாம் இந்த மிதுன லக்னத்துல 3ஆம் அதிபதியா சூரியன் வந்து லக்னத்துல உட்காந்துருக்கிறவங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்தால முன்னேற்றம் அடைஞ்சவங்க இவங்களை எல்லாமே சொல்லலாம். சரி, 3ஆம் அதிபதி 2ஆம் இடம் கடகத்துல இருக்கும்போது மிக நல்ல பலன். 3க்கு 12ல மஞ்சாலும் அவருடைய நண்பருடைய வீடு அப்படிங்கிற முறையில தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், சகோதரம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக மேக்சிமம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். 3ஆம் அதிபதி 3லயே ஆட்சி, பரவாயில்ல, மிக அருமையான பலன். 3ஆம் அதிபதி 3லயே ஆட்சி, அரசு வேலை சார்ந்த விஷயத்துல நமக்கு முன்னேற்றம் உண்டு, அரசு வருமானத்தின் மூலியம் நமக்கு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகுது கன்னி வீட்டுல, ஓகேங்களா. 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்லையுமே ஓரளவுக்கு சூரிய பகவான் வந்து நல்ல பலனை தருவார். 3ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு போகுது, ஓகேங்களா. எங்கே துலாம்ல நீச்சம் அடைகிறார். இந்த வீட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா 3 5 கனெக்டிங் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பாதிப்பு உண்டு. குழந்தைகள் சார்ந்த ஒரு பாதிப்பு தரும். குழந்தைங்களுக்கு போதிய அளவில் முயற்சி முன்னேற்றம்லாம் இருக்காது, அது வந்து தடைப்பட்டு அப்புறமேல் வரும். நம்மளுடைய முயற்சிகளே வந்து சில நேரத்துங்களில் தடைப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. 3ஆம் அதிபதி 6ஆம் இடத்துக்கு போகுது, அதாவது விருச்சிக வீட்டுக்கு. இந்த வீட்லையும் அவர் போய் அமரக்கூடாது, ஏன்னா லக்னாதிபதிக்கு ஆகாதால அவருக்கு நண்பராவுடைய வீடுங்கிறனால இங்கேயும் ஓரளவுக்கு அவர் வந்து நல்ல பலன்களை செய்வார். 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு போகுது, இதுவும் நல்ல பலன். மனைவி வந்ததுக்கு பிறகும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில திருப்புமுனை அமையும், ஏற்றமிகு வாழ்க்கைகள் வந்து அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகுது மகரத்துல. 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எதுவும் பரவாயில்ல, ஓரளவு நல்ல பலன் இருந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்துல மறையிறது வந்து பார்த்தீங்கன்னா சில நிலைகளில் இது நல்ல அமைப்புகளை சில நிலைகளை கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவார். சரி, 3ஆம் அதிபதி 9ஆம் இடத்துக்கு போகுது கும்பத்துக்கு. அங்கிருந்து அவர் தன் வீட்டை பார்ப்பார். மகரத்தில் இருக்கிறத விட கும்பத்தில் இருக்கிறது நல்லது அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு. அதே மாதிரி 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற அமைப்பில் 10ஆம் இடத்துல ஒரு திக்பலம் அடைவார், நண்பருடைய வீட்டில் இருக்கிறாரு. அதனால 3ஆம் இடம் சார்ந்த தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயத்துல ஒரு மிகப்பெரிய யோகா அமைப்பு நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. எங்கே நம்மளுடைய செவ்வாயோட வீட்டில். இதுவும் பரவாயில்ல, அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் இல்லை, அங்கே உச்சம் அடைஞ்சிருப்பாரு அப்படிங்கிற அமைப்பில் இது வந்து ஓரளவு நல்ல பலன்களை நிச்சயமாக தரும். 3ஆம் அதிபதி 12 கண்டிப்பாக யோகம் உண்டு, மிகப்பெரிய அளவில் வந்து யோகத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களே, இங்கே ஒரு சிறு விஷயம், ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இப்படி 12 பாவத்தில் இருக்கிறது சொன்னோம்னா அது வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும்.
வீடியோவை நிறைய பேர் வந்து முழுசாக பார்க்கறது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. முழுசாக அதாவது பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக இனிமேல் வரக்கூடிய லக்னங்களுக்கு எந்த இடத்துல இருந்தால் நன்மை, நன்மை இல்லைன்னு மட்டும் சொல்லிட்டு போகலாம். கடக லக்னம். கடக லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து புதன். அவர் வந்து புதன் 3ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருப்பது நல்லது. அவர் லக்னத்தில் இருக்கக்கூடாது, 2ஆம் இடத்தில் இருக்கலாம். சரிங்களா? 3ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கலாம், மிகப்பெரிய யோகம். 4ஆம் இடத்துல துலாம் வீட்டில் இருக்கலாம், இதுவும் யோகம். இந்த யோகங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம், புகழ், கீர்த்தி இதெல்லாம் சார்ந்த ஒரு விஷயம் உண்டு. வீட்டில் நகை நட்டு செய்யறதுக்கான அமைப்புகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதல் சொத்து விரயம் பண்ணி ரெண்டாவது சொத்து தான் இவங்களுக்கு நிலைக்கும் அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. மொத்தத்தில் இந்த 3ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் வீரமானவரா கோழையா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை நல்லதுன்னு சொல்லும்போது அந்த விஷயம்லாம் பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. மீதி விஷயம்லாம் நீங்கள் நியூட்ரலாக எடுத்துக்கங்க. ஓகேங்களா? சரி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாமில் இருக்கும்போது அது வந்து நல்ல பலன்களை கடகத்துக்கு கண்டிப்பாக தரும். அதே மாதிரி விருச்சிகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விருச்சிகை வீட்டில் இருக்கும்போது அது ஓரளவுக்கு தான் நல்ல பலன்களை தரும். பெருசாக நல்ல பலன்களை நம்ம இதில் எதிர்பார்க்க முடியாது. மற்ற யோக பலன்களை மாறினாலுடைய பெரிய அளவில் இங்கே மாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தனுசுல இருக்கும்போது 3ஆம் அதிபதி தனுசுல இருக்கும்போது கடகலக்கணத்துக்கு தனுசுல இருக்கும்போது இங்கே ஓரளவுக்கு நல்ல பலன் தரும். கடன் வாங்கி நீங்கள் கடன் எதிரி அந்த வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அடையிறதுக்கு இது நல்ல சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் இருக்கும்போது நன்மை உண்டுங்க. கும்பத்தில் இருக்கும்போதும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நன்மை உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் மகரத்தில் தான் அதிக நன்மை, கும்பத்தில் கொஞ்சம் குறைச்சலான நன்மைன்னு எடுத்துக்கணும். மீனத்தில் இருக்கும்போது நல்லது செய்யுங்க. மேசத்தில் இருக்கும்போது கொஞ்சம் குறைச்சி தான் நன்மையை செய்யும். ரிஷபத்தில் இருக்கும்போது அதிகமாக நன்மை செய்யும். மிதுனத்தில் இருக்கும்போது ஆட்சி உடையினால ரொம்ப அதிகமாக ஒரு நல்ல பலன்கள் கண்டிப்பாக தருவான் இருக்கலாம். சரி, இப்போ சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி எங்கே இருக்கலாம்? சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாம். அதாவது ஒரு 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அந்த வீட்டுக்கு லக்ன புள்ளியில லக்னத்தோட வந்து தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு அது பாதகஸ்தானம். முதலில் ஒரு பாதிப்பை கொடுத்து அதன் பிறகு 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நமக்கு ஒரு ஆதாயத்தை தரும். அதே மாதிரி 2ஆம் இடத்தில் நிச்சயமாக இருக்கலாம். இங்கே நீச்சம்னு எடுக்க வேண்டாம். அந்த அவருடைய நண்பருடைய வீடு அப்படிங்கிற முறையில் இங்கே அவர் வந்து தாராளமாக எடுக்கலாம். 3ஆம் அதிபதி 3லேயே இருக்கிறது மிக சிறப்பான ஒரு யோகம் இருக்கலாம். 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறது எங்கே? விருச்சிகத்துல போய் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கூட பரவாயில்ல, ஒரு சமமான வீடு தான். இந்த வீட்டில் ஒரு தாராளமாக இருக்கலாம், நல்ல பலன்கள் உண்டு. அதே மாதிரி தனுசுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஓரளவுக்கு நல்ல பலன்களை சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி தனுசுல போய் உட்காரும்போது நல்ல பலன் உண்டு. மகரம், கும்பம் இந்த ரெண்டு வீட்டில் இருக்கும்போதும் நல்ல யோக பலன்கள் நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
8ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். இங்கே உச்சம் அடைஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்புகளை இங்கேயும் தருவார் அப்படின்னு எடுக்கலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேசத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு இந்த இடம் கொஞ்சம் சரியில்லாத இடம் தான். அதனால இங்கே வந்து ஓரளவுக்கு தான் நல்ல பலன் எதிர்பார்க்க முடியும். ரிஷபத்தில் இருக்கும்போது பரவாயில்ல, ஒரு நல்ல அமைப்பை யோக பலன்கள் கொடுக்கும். தொழில் மொழி மிகப்பெரிய முன்னேற்றம், வெற்றி, ஆதாயம் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? நிறைய அனுபவ ஜாதகங்கள் எனக்கு என்கிட்ட இருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கு, தாராளமாக மிதுனத்தில் இருக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல மிதுனத்தில் உறுதியாக இருக்கலாம் அப்படின்னு அர்த்தம். 12ஆம் இடம் கடகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடாது, இங்கே இருந்துச்சுன்னா பிரச்சனை ஆகும். சரி, அதே மாதிரி இப்போ கன்னி லக்னத்துக்கு வந்துடலாம். கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலே 3ஆம் அதிபதி செவ்வாய், லக்னாதிபதிக்கு கொஞ்சம் பகையான கிரகம். அவர் லக்னத்தில் இருக்கும்போது அவ்வளோ ஈஸியாக உங்களை அந்த தகவல் தொடர்பு, தைரியம், வீரிய முன்னேற்றம், நம்ம அண்ணன் தம்பி உறவு முறையெல்லாம் ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தர மாட்டார். இங்கே அவர் இருக்கக்கூடாது, கோபத்தை ஏற்படுத்துவார், சரியில்லை. 2ஆம் இடத்துல பரவாயில்ல, சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும்போது பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருப்பது இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரலான ஒரு பலன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில வகைகளில் ஒரு சில விஷயங்கள்ல நமக்கு கொஞ்சம் முன்னேற்றத்தை அவர் கொடுக்க தான் செய்வார். அள்ளி தர மாட்டார், கிள்ளி கொடுப்பாருன்னு வச்சுக்கலாம். தனுசு வீட்டில் தாராளமாக இருக்கலாம், நல்ல பலன். சரிங்களா? தனுசு வீட்டில் அவர் இருக்கும்போது நல்ல பலன் நிச்சயமாக தருவார். மகரத்தில் ஒரு உச்சம் அடைவார். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நியூட்ரலான பலன் தான் இருக்கும். ஆனால் 3ஆம் பாவத்தினுடைய ஸ்தானம் வந்து வலுப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கும்பத்தில் அவர் தாராளமாக இருக்கலாம். சம உச்ச வீடு அப்படிங்கிற அமைப்பில் அங்கே வந்திருக்கலாம். மீனத்திலையும் அவர் வந்திருக்கலாம். மேசத்தில் அவர் இருக்கக்கூடாது. கன்னி லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாகி செவ்வாய் மேசத்தில் 8ஆம் இடத்துல போயிருக்கும்போது நிறைய அதனால நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். சரிங்களா? டாக்குமெண்டேஷன், பத்திரப்பதிவு சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனையாகும் இந்த கன்னி லக்னம் 8ல் செவ்வாய் இருக்கிறவங்களுக்கு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம், 9ஆம் இடம் ரிஷபத்தில் தாராளமாக இருக்கலாம். அவர் அந்த வீட்டை பார்ப்பார். 3ஆம் இடத்தை. 10ஆம் இடத்துல திக்பலம் பெற்று இருப்பார், பரவாயில்ல. கொஞ்ச நாள் லேட்டானாலும் அவங்க பேரில் நிச்சயம் டாக்குமெண்டேஷன், சொத்து பத்திரம் இதெல்லாம் வந்துடும். தைரியம் வீரியம்லாம் அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி நிச்சயமாக வந்துடும். வெற்றி கிடைக்கும், புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. 11ஆம் இடத்துல இங்கே ஒரு நீச்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரொம்ப ஒரு பலகீனம் அடையில நீச்சம் அப்படிங்கிற அமைப்புல இந்த இடத்துலையுமே அவர் இருந்தால் ஒரு பெரிய இது கிடையாது. ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கும்போது நல்ல யோக பலன்களை தருவார். ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல வரணும் அப்படின்னா அந்த 3ஆம் அதிபதி அந்த கன்னி லக்னத்துக்கு சிம்மத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நிச்சயமா தருவார் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த முன்னேற்றம் இருக்கா அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் இதுல பெருசா ஒரு எடுத்துக்கணும். சரி, அதுக்கப்புறம் துலாம் லக்னம். துலாமத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருவார். லக்னத்தில் இருக்கலாம், பரவாயில்ல. பகை வீடா இருந்தாலும் ஒரு சுபருடைய வீடுங்கிற அமைப்புல இந்த வீட்டில் அவர் வந்து இருக்கலாம். சரி, 2ஆம் இடத்துல இருக்கலாமான்னா 2ஆம் இடத்துல இருக்கும்போது கூட பரவாயில்ல, அப்படி ஒரு ஒரு தீங்கான பலன்லாம் கொடுக்க மாட்டார். 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்குது, மிகப்பெரிய நன்மை. சரி, 3ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல அவர் நீச்சம் அடைஞ்சிட்டாரு, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு யோக பலன்களை கொடுக்க தயாரா இருப்பார். 5ஆம் வீடு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு எடுத்துக்கலாம். 6ஆம் வீடு மீனம் வந்து இங்க அவர் வேண்டாம். ஒரு 3ஆம் அதிபதி இன்னொரு 6ஆம் இடத்துல போய் ஆட்சி அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையாயிரும். ஆனா கடைசியில வெற்றி பெறுவாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் ஏன் சந்திக்கணும்? அந்த மாதிரி அமைப்பு அங்க வந்து நெகட்டிவா இருக்கு. சரி, 7ஆம் இடம் மேசத்துல பரவாயில்ல, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தை வளர்க்கவே செய்வார். அங்கிருந்து அவர் 9ஆம் பார்வையாக தனுசை பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார், நன்மை. ரிஷபம் பரவாயில்ல, குரு வளையம் அப்படிங்கிற அமைப்பில் இந்த வீட்டுக்குள்ளார 3ஆம் அதிபதி இருக்கும்போது கண்டிப்பாக முன்னேற்றத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இருப்பாங்க. புதனோட வீட்டில் போய் உட்கார்றாரு, லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. இங்கே வந்து ஓரளவுக்கு தான் சார் பலன் வரும், நியூட்ரலான பலன் தான். 10ல் உட்காரும்போது நல்ல அபாரமான யோக பலன்கள் கண்டிப்பாக தருவார். 11ஆம் இடம் மிகப்பெரிய யோகத்தை வந்து தருவார். 12ஆம் இடத்துல இருக்கும்போது சுமாரான பலன் தான் தருவார். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி வந்து லக்னத்தில் அமரும் போது பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை ஒரு ரொம்ப தொய்வாக மெதுவாக கொடுப்பார். மற்றவங்களாம் வேகமாக முன்னேறினாங்க, இவங்க ரொம்ப சீரான வளர்ச்சியை தான் அவங்களுக்கு வந்திருக்கும். அதனால் லக்னத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பாதிப்பை கொடுத்து அதன் பிறகுதான் முன்னேற்றத்தை தரும். 2ஆம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம், 3ஆம் இடத்திலும் நிச்சயமாக இருக்கலாம், 4ஆம் இடத்துலையும் இருக்கலாம், நல்ல ஒரு அமைப்பு உண்டு. 5லையும் இருக்கலாம், 6ல இருக்கக்கூடாது. 6ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் அது வந்து பிரச்சனை. 7ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், 7ஆம் இடத்துல இருக்கலாம், 8ஆம் இடத்துல இருக்கலாம், 9, 10ல இருக்கக்கூடாது, 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12லையும் இருக்கலாம். இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக தருவார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி மறுபடியும் சனி பகவானே வரார். இவர் லக்ன தனுசுல வந்து அமரும் போது நல்லது, நல்ல பலன்களை கண்டிப்பாக தருவார். மகரத்துல 2ஆம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, அப்படி ஒரு தீங்கான பலன் தர மாட்டார். கும்பத்தில் இருக்கும்போது கூட பரவாயில்ல, ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் மூலத்திரிகோண வீடு. 4ஆம் இடத்துல நிச்சயமா இருக்கலாம். 5ஆம் இடத்துல அவர் வந்து இருக்கக்கூடாது. மூணாம் அதிபதி ஆகி 5ஆம் இடத்துல இருக்கும்போது அங்கே தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதெல்லாம் கெடும். லக்னாதிபதியின் தன்மைக்கேற்ப 6ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். 7ஆம் இடத்துல நிச்சயமா இருக்கலாம். 8, 9ல அவர் இருக்கக்கூடாது. 10ஆம் இடத்துல இருக்கலாம், 11ஆம் இடத்துலையும் கூட இருக்கலாம், 12ஆம் இடத்துல அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, மகர லக்னத்துக்கு 3ஆம் அதிபதியாக குரு பகவான் வருவார். லக்னத்தில் இருக்கலாம், திக்பலம், இங்கே நீச்சம்னு இருக்க வேணாம், திக்பலம் அடைவார். லக்னத்தில் இருக்கலாம், 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3ஆம் இடத்துலையும் நிச்சயமாக இருக்கலாம், 4ஆம் இடத்துல இருக்கலாம், 5ல கூட கட்டுக்குள்பட்டு நன்மை செய்வார். அவர் 6ஆம் இடத்துல இருந்தால் கொஞ்சம் பாதிப்பு தான். 7ஆம் இடத்துல உச்சம் பெறுவார், நல்ல பலனை தருவார். 8ஆம் இடத்துல அதை விட நல்ல பலனை தருவார். 9ஆம் இடம் வந்து பரவாயில்ல அப்படிங்கிற அமைப்புல அங்கேயும் கொஞ்சம் மிதுனத்துக்கு சொன்ன பலனே தான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா துலாமில் 10ஆம் இடத்துல இருக்கும்போது பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒரு நல்ல பலன்களை தருவார். விருச்சிகத்தில் இருக்கும்போது அதை விட நல்ல யோக பலன்களை தருவார். தனுசுல இருக்கும்போது கூடுதலான நல்ல பலன்கள் உண்டு 3ஆம் இடத்துல அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு 3ஆம் அதிபதி யாரு? கும்பலக்னத்துக்கு 3ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் வருவார். லக்னத்தில் இருக்கக்கூடாது, கோவக்காரர், கோவத்தை கொடுத்து நம்மளை அந்த தைரியம், வீரியம், முன்னேற்றம், விஜயம் இதெல்லாம் சார்ந்த விஷயத்துல நம்மளை கெடுக்கவே செய்வார். சரிங்களா? அங்கே இருக்கக்கூடாது. 2ஆம் இடத்துல இருக்கலாம், 3ஆம் இடத்துல கூட இருக்கலாம், 4ல இருக்கலாம், 5ல இருக்கக்கூடாது. 6ஆம் இடத்துல ஒரு நீச்சம்னாலும் கொஞ்சோண்டு தன்மையோட வலுவோட தான் இருப்பார், பரவாயில்ல. 7ஆம் இடத்துல தாராளம், கும்பலக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். 8ல இருக்கவே கூடாது, 9ல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம், திக்பலம் பெற்றிருக்கும்.
11ஆம் இடத்துல இருக்கலாம். 12ல வந்து அவர் உச்சமடைஞ்சிருக்கனால அதுவும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு அமைப்பு எடுத்துக்கலாம். கடைசியாக மீன லக்னம். மீன லக்னத்துக்கு 3ஆம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு அவர் வந்து லக்னத்தில் உச்சம் பெற்றிருப்பது நல்ல பலன். மேசத்துல வந்து இருக்கும்போது சுமாரான பலனை வந்து தருவார். ரிஷபத்துல இருக்கும்போது ஓரளவு நல்ல பலன் தருவார். நான் அதிகமாக, ஏன்னா லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை எதிரியாக இருந்தாலும் அவர் ஒரு சுபகிரகம் ஒரு அமைப்புல நல்ல பலன்களை தருவார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன வீட்டில் நிச்சயமாக அவர் வந்து இருக்கலாம். கடகம் சிம்ம வீட்டில் அவர் இருக்கக்கூடாது. கன்னி வீட்டில் இருக்கலாம், துலாத்துல இருக்கலாம், விருச்சிகத்துல கூட பரவாயில்ல, கட்டுக்குள் பட்டு நன்மையை வந்து தருவாங்க. ஏன்னா அவர் அங்கிருந்து ஒன்பதாம் இடத்துலேருந்து 7ஆம் பருவியம் 3ஆம் இடத்தை பார்ப்பார் அப்படிங்கிற அமைப்பு சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தனுசில் அவர் வந்து நிச்சயமா இருக்கலாம். மகரம் கும்பத்துல கூட இருக்கலாம். அதாவது இதுல பெரும்பாலான வீடுங்களுக்கு அவர் இருக்கலாம்ங்கிற ஒரு தன்மை தான் வரும். கடகம் சிம்மம் தவிர இது எல்லா வீட்லையும் அவர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நண்பர்களே, இந்த 12 லக்னக்கும் 3ஆம் அதிபதி எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு அமைப்பு போட்டிருக்கேன். முதல் ஒரு 3 லக்னங்களுக்கு கொஞ்சம் விரிவாக கொடுத்துருக்கேன். அது நேரமின்மை காரணமாக நம்மளுடைய வியூவர்ஸ் வந்து முழு முழு வீடியோ பார்க்காம, அதாவது ஒரு 30 நிமிஷம் வீடியோவாக போகும், அதை வந்து ஷார்ட்டாக சுருக்கி இதை வந்து சொல்லியிருக்கோம். நம்ம மிக விரைவில் போர்டு வாங்குவோம். போர்டில் நான் போட்டு இதை வந்து இன்னும் ரொம்ப தெளிவாக விளக்கும் போது உங்களுக்கு இல்லை ஈஸியாக பலன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா இந்தியாவை சேர்ந்தவங்க அப்பாயின்மெண்ட் பணம் கட்டி நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. வெளிநாடை சேர்ந்தவர்கள் 2500 ரூபா பணம் கட்டி அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. ஒரு ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்துக்கு திருமண பொருத்தமாக 2500 ரூபா பணம் ஃபீஸ் வந்து நம்ம நாங்கள் வாங்குகிறோம். அதுக்கு நீங்கள் ஆயத்தமாகி இருக்கிறவங்க தயவுசெய்து இதில் பணம் கட்டி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையாக அமைச்சுங்க. இவ்வளோ காலம் இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பொறுமையாக கண்டு கழித்த உங்கள் அத்தனை நண்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் உடைய ஆசீர்வாதத்தோட உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.